வணக்கங்க. நான் உங்கள் ஜோதிடர் ஸ்ரீ சக்ரா பாலா சேனலிருந்து Sri Chakra Balaji பேசுகிறேன். என்னோட ஸ்பெஷல் ஜோதிடம் ஜாதகம் முறைப்படி கணித்து நடப்பதற்கு முன்பு பல விஷயம் சொல்லி மிகப்பெரிய வெற்றி மேலே வெற்றி, பெரும் வெற்றிகள் பெற்றிருக்கிறேன். இனியும் 2026 IPL cricket match மற்றும் 2026 உலகக்கோப்பை ஃபுட்பால் மேட்ச்சு இவை அனைத்தும் மிகப்பெரிய வெற்றி மேலே வெற்றி, தொடர் வெற்றி உங்ககிட்ட நான் சொல்லுவேன். அனைத்தும் நல்ல முறையில் நடக்கும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்தியாவும் சவுத் ஆப்பிரிக்காவும் T20 match 5 match நடக்குது. இது யார் எப்போ வெற்றி பெறுவாங்கிறது சொல்கிறேன். அதற்கு முன் உங்களுக்கு தெரியாத சில விஷயங்கள் கிரிக்கெட் பற்றி உங்களுக்கு சொல்கிறேன். இதை நீங்கள் பாருங்க, நடக்கும். யார் பேட்டிங் ஃபஸ்ட்டு பிடிச்சாலும் சரி, மொத மொத ஓப்பனிங் பேட்டிங் பண்ண வராங்க, அவங்க மொத பால்லையே 4ஓ அல்லது 6ஓ பேட் பண்ணுறவங்க அடித்தாங்கன்னா 15லேருந்து 18 ரன், அதிகபட்சம் 20 ரன்னுக்குள்ளார அவுட் ஆகிட்டு வெளியில் போயிடுவாங்க. பெரிய ரன்னு அவங்க பண்ண மாட்டாங்க. மொத பால்ல மொத 4ஓ 6ஓ அடித்தா இந்த நிலைமை தான் வரும். இதே பவுலிங் போடுறாங்க, பவுலிங் போடுறவங்க அவங்க போடுற ஓவரே மொதல் ஓவர் இதுதான். அதில் மொதல் ஓவரில் மொதல் பால்லையே அவங்க விக்கெட் எடுக்கிறாங்க அப்படின்னா அவங்க எடுத்த கடைசி விக்கெட்டும் மொதல் விக்கெட்டும் அதுவாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் அவங்க ஓவரில் ஏகப்பட்ட ரன்னு கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் விக்கெட் எடுப்பது பெரிய கஷ்டமாக அவங்களுக்கு இருக்கும். ஏன்னா பேட்டிங் யார் வந்தாலும் பேட்டிங் பண்ண இப்போதான் முதல்ல முதல் வராங்க அப்படின்னா மொதல் பால் பட் பண்ணணும். அட்லீஸ்ட் ஒரு ரன்னு வேணால் எடுக்கலாம். அவங்க 4ஓ 6ஓ எடுத்தாங்கன்னா 15லேருந்து 20 ரன்னுக்குள்ள அவுட் ஆயிடுவாங்க. பெரிய ஸ்கோர் பண்ண மாட்டாங்க. பவுலிங்க்கும் அப்படிதான். இதெல்லாம் கிரிக்கெட் ஜோதிடத்தில் நான் கண்டுபிடிச்சது சில விஷயம் மட்டும்தான் இது உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். வேர்ல்டு கப்பு வரட்டும், எந்த நேரத்தில் யார் எப்படி அவுட் ஆவாங்க, யார் எப்படி விக்கெட் எடுப்பாங்க, எந்த மாதிரிங்கிறது சரியாக கணித்து உங்ககிட்ட நான் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்தியா சவுத் ஆப்பிரிக்காவுக்கு T20 match வரப்போகுது. எப்பன்னா 9/12/2025 மாலை 7 மணிக்கு பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கும் சவுத் ஆப்பிரிக்காவும் மேட்சு நடக்குது. இதில் வெற்றி பெறக்கூடிய அணி பார்த்தீங்கன்னா இந்தியா தான் வெற்றி பெறும்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா 11/12/2025 மாலை 7 மணிக்கு சவுத் ஆப்பிரிக்காவும் இந்தியாவும் மோதுவாங்க. இதில் வெற்றி பெறக்கூடிய அணி பார்த்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்கா தான் வெற்றி பெறுவாங்க. இவை எல்லாம் T20 மேட்சை பற்றி சொல்லிட்டு வரேன். இன்னும் 3 மேட்ச்சு இதுக்கப்புறம் யார் வெற்றி தோல்விங்கிறது சொல்கிறேன். இன்னும் பல வெற்றிகள் பல விஷயங்கள் உங்ககிட்ட நான் பதிவு செய்கிறேன். உலகக்கோப்பை கிரிக்கெட்டில் யாருமே சொல்லாத அளவுக்கு பெரிய வெற்றியும் உங்களுக்கு தெரிய வராத பெரிய பெரிய விஷயங்கள் நடப்பதற்கு முன்பே உங்ககிட்ட சொல்கிற பதிவு செய்வேன். மேலும் மேலும் பல வெற்றிகள் கொடுக்கிறேன். நீங்கள் என்னிடம் ஜாதகம் பார்க்கணுன்னாலும் எப்பனாலும் என்னிடம் ஜாதகம் பார்க்கலாம். உங்களுக்கு சரியாக ஜாதகம் பார்த்து சரியான நல்ல வழி உங்களுக்கு சொல்கிறேன். மற்றும் பல விஷயம் உங்களுக்கு சொல்கிறேன். வணக்கம். உங்கள் ஜோதிடர் ஸ்ரீ சக்ரா பாலா சேனலிருந்து ஸ்ரீ சக்ரா பாலா.